எஸ்ரா ஆறாம் அதிகார முதலாம் வசனம் முதல் இருபத்தி இரண்டாம் வசனம் வரை அப்பொழுது ராஜாவாகிய தரியு ஈட்ட பாபிலோன் பாபிலோன் உள்ள தஸ்திர அறையை சோதித்தார்கள் மேதிய சீமையில் இருக்கிற அக்மேதா பட்டினத்தின் அரண்மனையிலே ஒரு சுருள் அகப்பட்டது அதிலே எழுதியிருந்த விபரமாவது ராஜாவாயிய கோரேசின் முதலாம் வருஷத்தில் கோரேஸ் ராஜா எருசுலேமில் இருந்த தேவாலயத்தை குறித்து பிறப்பித்த உத்தரவு என்னவென்றால் தேவாலயமானது பலி செலுத்தப்பட்டு வந்த ஸ்தானத்திலே கட்டப்பட கடவுது அதன் அஸ்திபாரங்கள் பலமாய் இருப்பதாக அது முள்ள உயரமும் முள்ள அகலமுமாய் இருக்க வேண்டும் அது மூன்று வரிசை பெருங்கற்களாலும் ஒரு மச்சு வரிசை புது உத்தரங்களாலும் கட்டப்பட கட்டவது அதற்கு செல்லும் செலவு ராஜாவின் அரண்மனையிலிருந்து கொடுக்கப்படுவதாக இருந்த ஆலயத்திலிருந்து எடுத்து பாபிலோனுக்கு வந்த கொவனுடைய ஆலயத்துக்கு அடுத்த பொன் வெள்ளி பனிமுட்டுகள் எஸ்லேமில் உள்ள தேவாலயமாகிய தங்கள் ஸ்தானத்திற்கு போய் சேரும்படிக்கு திரும்ப கொடுக்கப்பட கடவது அவைகளை தேவடைய ஆலயத்துக்கு கொண்டு போக கடவர்கள் என்று எழுதியிருந்தது அப்பொழுது ராஜா எழுதி அனுப்பினதாவது இப்போதும் நதிக்கு அப்புறத்தில் இருக்கிற தேசாதிபதியாகிய தத்னாயும் சேத்தார் போஸ்னாயும் ஆகிய நீங்களும் நதிக்கு அப்புறத்தில் இருக்கிற அப்பர் சாகியரான உங்கள் வகையா ராவரும் அவ்விடத்தை விட்டு விலகியிருங்கள் தேவனுடைய ஆலயத்தின் வேலையை அவர்கள் செய்யட்டும் யூதருடைய அதிபதியும் யூதரின் மூப்பரும் தேவனுடைய ஆலயத்தை அதன் ஸ்தானத்திலே கட்ட கடவர்கள் ஆலயத்தை யூதரின் மூப்பர் கட்டும் விஷயத்தில் நீங்கள் அவர்களுக்கு செய்யத்தக்கதாய் நம்மால் உண்டான கட்டளை என்னவென்றால் அந்த மனிதருக்கு தடை உண்டாகாதபடிக்கு நதிக்கு அப்புறத்தில் வாங்கப்படும் பகுதியாகிய ராஜாவின் திரவியத்திலே அவர்களுக்கு தாமதமில்லாமல் செல்லும் செலவு கொடுக்க வேண்டும் பரலோகத்தின் தேவனுக்கு சர்வாங்க தகன பலிகளை இட தேவையான இளங்காலை ஆட்டுக்கடாக்கள் ஆட்டுக்குட்டிகள் கோதுமை உப்பு திராட்சரசம் எண்ணெய் முதலானவை தினம் தினம் அவர்கள் சொற்படி தாழ்ச்சி இல்லாமல் கொடுக்கப்பட கடவுது எர்ஸ்லேமில் இருக்கிற ஆசாரியர்கள் பரலோகத்தின் தேவனுக்கு சுகந்த வாசனையான பலிகளை செலுத்தி ராஜாவுக்கும் அவர் குமாரருக்கும் தீர்க்காயி சுண்டாக மஞ்சாடு மடிக்கு இப்படி செய்யப்படுவதாக பின்னும் நம்மால் பிறக்கும் கட்டளை என்னவென்றால் எந்த மனிதனாவது இந்த கட்டளையை மாற்றினால் அவன் வீட்டிலிருந்து ஒரு உத்திரம் பிடுங்கி நட்டப்பட்டு அவன் அதில் தூக்கி போடவும் அது நிமித்தமாக வீடு குப்பை மேடாக்கப்படவும் கடவுது ஆகையால் இதை மாற்றவும் எஸ்லேமில் உள்ள தேவன்டைய ஆலயத்தை கெடுக்கவும் தங்கள் கையை நீட்டப் போகிற சகல ராஜாக்களையும் சகல ஜனங்களையும் தம்முடைய நாமத்தை அங்கே விளங்க பண்ணின தேவன் நிர்மூலமாக்க கடவர் சரியூவாகிய நாம் இந்த கட்டளையை கொடுத்தோம் இதன்படி ஜாக்கிரதையாய் செய்யப்பட கடவுது என்று எழுதி அனுப்பினான் அப்பொழுது நதிக்கு இப்புறத்தில் இருக்கிற தேசாதிபதியாகிய தத்னாயும் சேத்தார் பொஸ்னாயும் அவர்கள் வகையர் ராவும் ராஜா கட்டளையிட்ட பிரகாரம் ஜாக்கிரதையாய் செய்தார்கள் அப்படியே யூதரின் மூப்பர் கட்டினார்கள் தீர்க்கதர்சியாகிய ஆகாயும் இத்தோவின் குமாரனாகிய சகரியாவும் தீர்க்க தரிசனம் சொல்லி வந்தபடியினால் அவர்களுடைய காரியம் கைகூடி வந்தது அவர்கள் இஸ்ரேலின் தேவனுடைய கட்டளைப்படியையும் கோரேஸ் தரியு பெர்சியாவின் ராஜாவாகிய அர்த்தசஷ்டா என்பவர்களுடைய கட்டளைப்படியையும் அதை கட்டி முடித்தார்கள் ராஜாவாகிய தரியு இரு ஆறாம் வருஷம் ஆதார் மாதம் மூன்றாம் தேதியிலே அந்த ஆலயம் கட்டி முடிந்தது அப்பொழுது இஸ்ரேவேல் புத்தரும் ஆசாரியரும் லேவியரும் சிறையிருப்பிலிருந்து வந்த மற்றவர்களும் தேவனுடைய ஆலய பிரதிஷ்டையை சந்தோஷமாய் கொண்டாடினார்கள் தேவனுடைய ஆலயத்தின் பிரதிஷ்டைக்காக நூறு காளைகளையும் இருநூறு ஆட்டு கடாக்களையும் நானூறு ஆட்டுக்குட்டிகளையும் இஸ்ரேவேல் கோத்திரங்களுடைய இலக்கத்தின்படியே இஸ்ரேவேல் அனைத்தின் பாவ நிவாரண வழிக்காக பனிரெண்டு வெள்ளாட்டு கடாக்களையும் வெளியிட்டு மோசியின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடியே அவர்கள் இஸ்லாமில் உள்ள தேவனுடைய ஆராதனைக்கென்று ஆசாரியரை அவர்கள் வகுப்புகளின்படியையும் லேவியரை அவர்கள் முறை வரிசையலின்படியையும் நிறுத்தினார்கள் சிறையிருப்பிலிருந்து வந்தவர்கள் முதலாம் மாதம் பதினாலாம் தேதியிலே பஸ்காவையும் ஆசரித்தார்கள் ஆசாரியரும் தேவியரும் ஒருமனப்பட்டு தங்களை சுத்தம் கொண்டதினால் எல்லாரும் சுத்தமாயிருந்து சிறையிருப்பிலிருந்து வந்தவர்கள் எல்லாருக்காகவும் ஆசாரியரான தங்கள் சகோதரருக்காகவும் தங்களுக்காகவும் பஸ்காவின் நாட்டுக்குட்டிகளை அடித்தார்கள் அப்படியே சிறையிருப்பிலிருந்து திரும்ப வந்த இஸ்ரேல் புத்திரரும் இஸ்ரேலின் தேவனாகிய கத்தரை நாடும்படி பூலோக ஜாதிகளின் அசுத்தத்தை விட்டு அவர்கள் அண்டையிலே சேர்ந்த அனைவரும் அதை புசித்து குளிப்பில்லாத அப்ப பண்டிகையை ஏழு நாளாக சந்தோஷத்துடனே ஆசரித்தார்கள் கத்தர் அவர்களை மகிழ்ச்சியாக்கி அவர்கள் கைகளை தேவன் எனும் தேவனுடைய ஆலயத்தின் வேலையிலே பலப்படுத்த தக்குதாய் அசிரியருடைய ராஜாவின் இருதயத்தை அவர்கள் பட்சத்தில் சார்ந்திருக்க பண்ணினார் எஸ்ரா ஆறாம் அதிகாரம் முடிந்தது